Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. நம்ம இன்னைக்கு பனம்பழம் இருக்குல்ல, அதை வந்து சுட்டு அதிலிருந்து அந்த பல்ப்பை எடுத்து நம்ம cake செய்ய போகிறோம். எங்களுக்கு நல்லா பழுத்த சூப்பரான ரெண்டு பனம்பழம் கிடச்சிது. அதை தான் இப்போ நம்ம சுட போகிறோம். இது சின்ன வயசில் வந்து நிறையா பனம்பழம் சுட்டு நாங்கள் சாப்பிட்டு இருக்கிறோம். அதை அடுப்பில் தான் சுடுவோம். பனம்பழம் சுட்டும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் அதை வந்து வேக வச்சு அதிலேருந்து சக்கை எடுத்து அதையும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இதனுடைய காம்பு பகுதியில் உள்ள அந்த இதழ்கள்லாம் ரிமூவ் பண்ண உடனே எவ்வளோ கலர்ஃபுல்லாக அந்த வைப்ரண்ட் கலராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை வந்து பொதுவாக வந்து அடுப்புலேயே அப்படியே போட்டு சுடுவாங்க. ஆனால் நாங்கள் இதுக்கு ஒரு புது மெத்தட் கண்டுபிடிச்சோம். அதாவது அந்த காப்பர் பாட்டம் இருக்குல்ல, இந்த குக்கரில் உள்ள அடியில் காப்பர் பாட்டம் தனியாக எங்களுக்கு கிடச்சிது. அதை வந்து அடுப்பு மேலே ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சு அது மேலே இந்த பனம்பழத்தை வச்சு சுட போகிறோம். பாருங்கள், இப்போ அடுப்பு நல்லா எரியுது. அது மேலே இந்த பனம்பழத்தை வச்சு நம்ம அந்த இடுக்கி இருக்குல்ல, அதை வச்சு நம்ம அதை ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி எல்லா இடமும் வேகிற மாதிரி அதை வந்து நாங்கள் சுட போகிறோம். சரி, இப்போ இந்த பனம்பழம் வந்து நல்லா சுட்டு அது நல்லா வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆகும். நம்ம அது வரைக்கும் நம்ம பனைமரத்தை பற்றி கொஞ்சம் காரியங்களை பேசுவோம். பனைமரம் பார்த்திங்கன்னா ஒரு கிராம சூழலில் வளரக்கூடிய ஒரு மரம். அதை பார்க்கும்போதே வந்து ஒரு நமக்கு ஒரு கிராமத்து ஃபீலிங் வரும். இன்னொன்று வந்து பனைமரம் பார்த்திங்கன்னா அது முழுக்க முழுக்க வந்து அது பயன்படக்கூடிய மரம் தான் பனைமரம். அதனுடைய மரம், அதனுடைய ஸ்டெம்மாக இருந்தாலும் சரி, ஸ்டெம்மாக இருந்தாலும் சரி, அதனுடைய இலைகள், அதாவது அந்த ஓலை, பனை ஓலையாக இருந்தாலும் சரி, அதில் இருந்து வரதான அந்த மட்டை, அந்த மட்டையாக இருந்தாலும் சரி, அதுலேருந்து வர அந்த பாலைன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த குருத்து உரல்ல பனைமரம் வந்து பூ பூத்து அதில் சின்ன சின்ன காய்கள் வரும்போது அதுக்கு மேலே வந்து ஒரு பாலைன்னு சொல்லுவாங்க, அதை வந்து மூடி இருக்கும் அந்த பாலை. அந்த பாலை ஆனாலும் சரி, அப்புறம் அந்த காய்களில் வந்து சின்ன சின்னதாக வளர்ந்து அது கொஞ்சம் பெருசான பெருசானோடனே அது வந்து நுங்குன்னு சொல்லுவாங்க. அந்த நுங்கை வந்து நம்ம வெயில் காலத்தில் வாங்கி சாப்பிட்றோம். அந்த நுங்கானாலும் சரி, அதுக்கப்புறம் அது வந்து பெருசாகி இது போல் பனம் பழமானாலும் சரி, அது வந்து பழம் சொல்கிறோம், பனம் பழம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பனம் பழமானாலும் சரி, எல்லா விதத்துலேயும் வந்து அந்த பனைமரம் வந்து நமக்கு நமக்கு தேவையான உபயோகமான பொருட்களை கொடுக்குது. இது மாத்திரம் இல்லை, நமக்கு பனை மரத்துலேருந்து தான் நமக்கு பனஞ்சாறு, அதாவது பதநீர் கிடைக்குது. அதுக்கப்புறம் பனங்கல் கிடைக்குது. அப்புறம் பனை வெல்லம், பனங்கற்கண்டு, இது போல் நம்ம உண்ணக்கூடிய நிறைய பொருட்கள் வந்து இந்த பனைமரம் தருது. சில கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா பெரும்பாலான வீடுகளில் வந்து இந்த பனை ஓலையை வந்து வேய்ந்திருப்பாங்க. அது வந்து இந்த வெயில் காலத்துக்கும் சரி, மழை காலத்துக்கும் சரி ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். இன்னும் வந்து இந்த பனை ஓலையில் வந்து பாய் பின்னுவாங்க. அதுக்கப்புறம் கர்டன், அந்த ஸ்க்ரீன் போடுவாங்களா, அந்த கர்டன் பின்னுவாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான அந்த விளையாட்டு பொருட்கள், கிலுகிலிப்பு, அப்புறம் சின்ன சின்ன பொம்மைகள், இதெல்லாம் வந்து இந்த பனை ஓலையில் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பனை ஓலையில் வந்து பேகு, கைப்பிடி பேக், சின்ன ஒரு ஹேண்ட்பேக் மாதிரிலாம் வந்து செய்வாங்க. இன்னும் நிறைய கைவினை பொருட்கள் வந்து இந்த பனை ஓலையில் செய்யறது நம்ம பார்த்துருக்குறோம். இந்த நுங்கு சாப்பிட்டுட்டு போடுற அந்த பனங்காவில் ஒரு குச்சி ஒன்று சொருவி அதை வந்து வண்டி மாதிரி சின்ன பசங்க ஓட்டிகிட்டு போவாங்க. அது நல்லா ஜாலியாக இருக்கும். நாங்கள் கூட சின்ன வயசில் வந்து அந்த வண்டி ஓட்டியிருக்கோம். இது போல் இன்னும் ஏராளமான நன்மைகளை வந்து பனைமரம் தருது. நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கிறேன், இன்னும் நிறைய அதிலிருந்து நம்ம வந்து பயன்பெறுறோம். கிராமத்தில் பார்த்திங்கன்னா அந்த பனைமரம் வந்து நல்லா கம்பீரமாக அப்படியே உயர்ந்து நின்றுட்டுருக்கோம். அதான் பைபிளில் கூட ஒரு வசனம் இருக்குது, நீதிமான் பனையை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான். அதாவது நீதிமான் நல்ல மனுஷன் வந்து ஒரு பயனுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நிறைய பேருக்கு வந்து தன்னால் இயன்ற எல்லா நன்மைகளையும் கொடுப்பான். அதுதான் வந்து இந்த வசனத்துடைய மீனிங். நம்ம பனம்பழம் பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. பாதி வெந்துடுச்சு. அது வேகும்போது ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அந்த டேஸ்ட்டை விட அந்த ஸ்மெல்லு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சில பனம்பழம் வந்து கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சில பனம்பழம் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல இனிப்பாக இருக்கும். அவ்வளோதான், ஃபைனல் ஸ்டேஜ் வந்துடுச்சு. நாங்கள் வந்து அந்த சிமெண்ட்டாக வச்சு நல்லா அதை திருப்பி திருப்பி வச்சு நாங்கள் நல்லா வேக வச்சுட்டோம். நான் கொஞ்சம் வீடியோ இடையில கட் பண்ணிட்டேன், ஏன்னா அது ரொம்ப நேரம் ஆகும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. அந்த தோல் வந்து நல்லா கருப்பாக கறி மாதிரி ஆகிற வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். அதுதான் வந்து ஃபைனல் ஸ்டேஜ். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெடித்து உள்ளே இருந்து ஒரு மாதிரி நுர மாதிரி வரும், பொங்கி பொங்கி வரும். அது வரைக்கும் நம்ம அதை வந்து வேக வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம வெந்துடுச்சு, நம்ம எடுத்துடலாம். நம்ம ரெண்டு பழத்தையும் வந்து இது மாதிரி வேக சுட்டி எடுத்துக்கிறோம். ஆனால் அதுலேருந்து ஒரு பழத்தை தான் எடுத்து நம்ம cake செய்ய போகிறோம். அடுப்பு பாருங்கள், இந்த ராக்கெட் அடுப்புன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி சூப்பராக எரியுது பாருங்கள். இந்த அடுப்புலேயே வந்து நாங்கள் ரெண்டு பனம்பழத்தையும் சுட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து முதல்ல சுட்ட பழம். இது மாதிரி கருப்பாக ஆகணும். அப்போ தான் வந்து அந்த உள்ளே இருக்கிற அந்த நுரெல்லாம் வெளியே வந்துடணும். அப்போ தான் வந்து நல்லா அது வந்து வெந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், அடுத்த பனம்பழமும் சுட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சுட்ட அந்த பனம்பழத்தை எடுத்து அதுலேருந்து உள்ளே இருக்கிற அந்த சதை, அந்த பல்ப்பை எடுத்து நம்ம அதை வந்து cake மிக்சரில் போட்டு நம்ம cake செய்ய போகிறோம். இப்போ அந்த மேலே இருக்கிற அந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம உரிச்சி எடுத்துடுவோம். அந்த தோலை உரிக்கும் போது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அந்த ஆரஞ்சு கலரில் அந்த பழம் நாரோடு சேர்ந்து அந்த பல்ப்பு இருக்கும். அந்த நார்லேருந்து அந்த பல்ப்பை வந்து நம்ம தனியாக எடுக்கணும் ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம உரிச்சிடுவோம், ஃபுல்லாக உரிச்சிடுவோம். உரிச்சிங்கன்னா பனம்பழத்தில் வந்து சாதாரணமாக மூணு கொட்டை இருக்கும், மூணு பகுதியாக வந்துடும் அது. அப்புறம் அந்த மூணு கொட்டையும் தனித்தனியாக நம்ம எடுத்து அது மேலே இருக்கிற அந்த அந்த சதை இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து கத்தி வச்சு நம்ம அப்படியே நல்லா சீவி எடுத்தோம்னா அந்த பல்ப் மட்டும் தனியாக வந்துடும். இப்போது மேலே இருக்கிற தோலை வந்து ஃபுல்லாக வந்து எடுத்தாச்சு. இப்போ அந்த கத்தியை வச்சு நம்ம இது போல் நம்ம சீவனோம்னா அந்த அந்த அதில் ஒட்டி இருக்கிற அந்த பல்பெல்லாம் அந்த சதெல்லாம் வந்து தனியாக வந்து அந்த கத்தியில் வந்துடும். அதை வந்து நம்ம எடுத்து எடுத்து நம்ம தனியாக எடுத்து வச்ச வேண்டியதுதான். இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும், அவங்க எடுத்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இதே டைமில் வந்து நம்ம கேக்குக்கு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு மைதா மாவு போட்டுக்கிறேன். இந்த மாவை ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு நல்லா ஜலிச்சிக்கலாம். இதை ஜலிக்கும் போதே நம்ம வந்து பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடரு, கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா. நான் இன்னொரு கப்பு ரெண்டு கப்பு மாவு எடுக்கிறேன் மொத்தத்தில். இது வந்து இரநூத்தி ஐம்பது மில்லி அந்த கப்பு, ரெண்டு கப்பு ஐநூறு மில்லி மாவு எடுத்துருக்கிறேன். இது கூட அந்த பல்ப் எடுத்தாங்கல்ல, அதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை ஃபில்டர் பண்ண போகிறோம். ஏன்னா அதில் நார்லாம் இருக்கும். அந்த நாரை வந்து அதே ஸ்ட்ரெயினரில் போட்டு நம்ம நல்லா ஒரு டீஸ்பூன் வச்சு நல்லா நம்ம அப்படியே அழுத்தி அழுத்தி விட்டோம்னா, இது மாதிரி தடவி அழுத்தி பேஸ்ட் மாதிரி பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த ஸ்ட்ரெயினருக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த பல்ப் மட்டும் தனியாக வந்துடும், நார் கொஞ்சம் கூட வராது. பாருங்கள், இது மாதிரி நம்ம அதை அழுத்தி அழுத்தி பேஸ்ட் மாதிரி நம்ம தடவிக்கிட்டே இருக்கணும். இது போல் ஒரு டீஸ்பூன் வச்சு நல்லா அதை வந்து ப்ரெஸ் பண்ணி அழுத்தி தேய்க்கும் போது அந்த பல்ப் மட்டும் அந்த ஃபில்டருடைய பின்னால் வந்துடும். அந்த நார்லாம் வந்து இந்த இந்த பக்கமே தங்கிடும். பாருங்கள், இது எடுக்கும்போதே வந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இதில் ஜாம் கூட செய்யலாம்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த பல்ப் மட்டும் நல்லா வந்துருக்கு பாருங்கள், ஃபில்டர் ஆகி. இப்போ நம்ம இந்த பல்ப்பை மட்டும் இந்த ஸ்பேட்டுலா வச்சு நல்லா வழித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பழத்தில் வந்து எவ்வளோ பல்ப் வந்திருக்கு பாருங்கள். நாங்கள் ஏறக்குறைய ஒரு கால் கிலோ இரநூத்தி ஐம்பது மில்லி எடுத்தோம். ஆனால் எல்லாத்தையும் நாங்கள் யூஸ் பண்ண போகிறதில்ல, ஒரு நூறு கிராம் நம்ம ஆட் பண்ணால் போதும்.
அடுத்து ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அதை வந்து நம்ம பீட் பண்ணிக்கலாம்.
ஏய், முட்டை வெளியில வந்துச்சு.
முட்டையுடைய வெள்ளைக்கருவு மட்டும் யூஸ் பண்ணால் கூட ஓகே தான் கேக்குக்கு.
ஏய், ரெண்டு முட்டை வந்துச்சு.
ரெண்டு முட்டையையும் நல்லா பீட்டர் வச்சு நல்லா அடிச்சுக்கலாம். எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தாலும் பரவாயில்ல, மேனுவலாகவும் நம்ம பீட்டர் இருந்தால் பீட் பண்ணிக்கலாம். நல்லா அது ஒரு ஃப்ளஃபியாக வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணணும். எந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து cake வந்து நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி வரும். இப்போ நல்லா பீட் பண்ணி முடித்த பிறகு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு மறுபடியும் வந்து நல்லா பீட் பண்ணணும். இதை ஒரு ஒரு நிமிஷம் பீட் பண்ணி முடித்த பிறகு இதில் வந்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு பவுடர் பண்ண சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு பிஞ்ச் ஏலக்காய் தூள் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இதுக்கு பதில் நம்ம ஏதாச்சும் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். கேக்குக்கு வந்து பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சுகர் பவுடர் ஆட் பண்ணிட்ட பிறகு மறுபடியும் வந்து நல்லா பீட் பண்ணணும். நல்லா பீட் பண்ணி அது ஒரு க்ரீமி ஸ்டேஜுக்கு வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து பீட் பண்ணி முடித்தாச்சு. இதில் வந்து இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பனம்பழத்துடைய பல்ப் அதை வந்து சேர்க்க போகிறோம். இது சேர்க்கும் போது அந்த மிக்சர் வந்து கொஞ்சம் ஹார்டாகும், கொஞ்சம் கட்டியாகும். அதனால் அது கூடவே வந்து ஒரு முக்கால் கப்பு வந்து நான் திக்கு பால் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மில்க்கு, அந்த பனம்பழம் பல்ப்பு எல்லாத்தையுமே சேர்த்து மறுபடியும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ வந்து இதனுடைய கன்சிஸ்டன்சியை வந்து நம்ம பார்த்துக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி வந்து நமக்கு மில்க் வந்து ஆட் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மறுபடியும் நல்லா பீட் பண்ணிட்ட பிறகு நம்ம அதை வந்து அந்த மைதா மாவோடு ஆட் பண்ணிக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சலிச்சு வச்சுருக்கணும்ல, பேக்கிங் பவுடர், சோடா பவுடர்லாம் போட்டு அந்த மைதா மாவோட இந்த மிக்சரை வந்து ஆட் பண்ணி இதை வந்து அந்த ஸ்பேட்டுலாவிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதை மிக்ஸ் பண்ணும்போது நம்ம ஒரே டைரெக்ஷனில் வந்து இந்த கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட் சொல்லுவாங்கள்ல, அந்த மெத்தடில் தான் வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணணும். இது cake செய்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மெத்தட் தெரியும். ரொம்ப விக்ரஸாக பண்ணக்கூடாது, ரொம்ப ஜென்டிலாக பண்ணணும். நான் வீடியோ வந்து ஸ்பீட் பண்ணி போட்டிருக்கேன், அதனால் உங்களுக்கு ஸ்பீடாக தெரியும். ஆனால் நீ மிக்ஸ் பண்ணும்போது மெதுவாக தான் வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணணும். அது நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் நம்ம அதை மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும் நம்ம லூஸாக ஆகிடும். அந்த லூஸாக ஆகிற வரைக்கும் நம்ம வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ரொம்ப அதிகமாகவும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த நேரத்தில் நம்ம வந்து ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற அந்த cake கண்டெய்னரில் அதை ஊற்றிடலாம். ஊற்றும் போதே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இது மாதிரி ரிப்பன் மாதிரி அது வந்து ஃபோல்டாகி ஃபோல்டாகி ஊற்றும். அதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. அதை ஊற்றி முடிச்சிட்ட பிறகு அந்த டப்பாவை, அந்த கண்டெய்னரை வந்து கீழே வந்து இப்படி தட்டணும். அது வந்து அந்த ஏர் பபிள்ஸ்லாம் வெளியே ரிலீஸ் ஆகிறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தேவைப்படுற நட்ஸு, ஃப்ரூட்ஸு எல்லாத்தையும், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து மிக்சர்லேயே கலந்து கூட நம்ம போட்டுக்கலாம். தேவைப்படுற ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முந்திரியும் திராட்சையும் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். சும்மா மேலே மட்டும் நான் ஆட் பண்ணுறேன், நான் மிக்சரில் சேர்க்கல. அவ்வளோதான். இப்போ cake மிக்சர் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த cake மிக்சர் ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே நான் வந்து அவனை வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இப்போ இந்த ப்ரீஹீட் பண்ண அந்த அவனில் வந்து நம்ம இதை கொண்டு போய் வச்சிடலாம். அவ்வளோதான். நாங்கள் வச்சுருக்கிற இந்த ஐஎஃப்பி அவனில் வந்து cake ஆப்ஷன் தனியாக இருக்குது. அதனால நம்ம வேறு எந்த செட்டிங்கும் நம்ம பண்ண தேவையில்ல. டைமு, டெம்பரேச்சர் எதுவுமே நம்ம செட் பண்ண தேவையில்ல. உள்ளே வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த கேக்குன்ற ஆப்ஷனை மட்டும் செலக்ட் பண்ணால் போதும். அந்த cake ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்தா போதும். அதுவே வந்து டைம் ஆன பிறகு முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், டைம் முடிஞ்சிடுச்சு. ஏறக்குறைய ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரும். நம்ம இடையில வந்து cake வந்திருக்கான்ட்டு நம்ம இடையில கூட ஓப்பன் பண்ணி ஒரு குச்சி வச்சு குத்தி பார்க்கலாம். இது வந்து கரெக்டாக அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து வெந்துடுச்சு. நல்லா வெடித்து நல்லா அழகாக வந்துருக்கு பாருங்கள் கலரு. அந்த மேலே இருக்கிற கிரேப்ஸ்லாம் கூட நல்லா அழகாக வந்துருக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாம். வெளியே வச்சுட்டு ஆறணுன்னு நம்ம அதை கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம்.
இப்போது cake நல்லா ஆறிடுச்சு. அவ்வளோதான், நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு cake ரெடி ஆயிடுச்சு. பனம்பழம் கேக்கு. இதனுடைய ஸ்மெல்லே வந்து சூப்பராக இருக்குது. நம்ம கட் பண்ணி அதை வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். உண்மையாகவே வந்து இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு சத்தான ஒரு கேக்கு. இது வந்து எல்லா cake மாதிரியும் மேலே வந்து கொஞ்சம் ட்ரையாக இருந்தாலும் ஹார்டாக இருந்தாலும் கட் பண்ணும்போது உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த நிறைய பேருக்கு சின்ன வயசில் கிராமத்தில் நடந்த நிறைய நிகழ்ச்சிகள் வந்து நினைவுக்கு வந்திருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் பனம்பழம் கிடைச்சா இது மாதிரி வந்து பனம்பழத்தில் cake செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.